Jai polo Bhagavan Sri Sathya Sai Babaji Ki Jai.
Om Sri Sairam. அன்பான பகவான் ஷிரடி சாய்பாபா ஆசீர்வாதமும் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா ஆசீர்வாதமும் இந்த பதிவை பார்க்கும் அனைத்து சாய் சகோதர சகோதரிகளுக்கும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். இன்று நமக்கு பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறும் செய்தி, நம் வாழ்க்கையின் நான்கு இலக்குகள் என்ன? அவற்றை கடைபிடிப்பது ஏன் முக்கியம்? பகவான் இன்று ஒரு அழகான விளக்கத்தை நமக்கு அளிக்கிறார். பகவான் சாயி வகுத்த நான்கு இலக்குகள் வேதங்களால் வகுக்கப்பட்டவை. அவை சத்தியம், தர்மம், சாந்தி மற்றும் பிரேமம். இந்த நான்கு இலக்குகளின் முக்கியத்துவத்தை மனிதகுலம் புரிந்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், வணங்க வேண்டும், அன்றாட வாழ்க்கையில் அவற்றை பயிற்சி செய்ய வேண்டும். அப்போதுதான் மனிதனில் மறைந்திருக்கும் தெய்வீகம் அதன் அனைத்து மகிமைகளிலும் பிரகாசிக்க முடியும். உண்மை அல்லது சத்தியம் முதல் லட்சியம். இது நாவின் சாதனாவால் உணரப்படுகிறது. இரண்டாவது தர்மம் அல்லது நீதியான வாழ்க்கை. மனிதனை சுற்றியுள்ள சமூகத்துடனும் அவனை பாதிக்கும் மற்றும் அவனால் பாதிக்கப்படும் புறநிலை உலகத்துடனும் தொடர்புடைய உடல் மற்றும் அதன் கூறுகளின் சாதனாவால் உணரப்படுகிறது. தனது சரியான செயல் மற்றும் சரியான நடத்தை மூலம் மனிதன் மூன்றாவது இலக்கை அடைய முடியும். சாந்தி, பாதிக்கப்படாத சமநிலை அல்லது அமைதி. இதை மனிதன் ஒழுக்கத்தால் வெல்ல முடியும். சாத்விக் சாதனா மூலம் சத்தியம் நாக்கில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்கிறது. ராஜசிக் ஒழுங்குமுறையை பயன்படுத்துவதன் மூலம் தர்மம் அடையப்படுகிறது. சாந்தி அல்லது அமைதி என்பது தாம விலகல் மற்றும் செயலற்ற தன்மையின் விளைவாகும். ஆனால் நான்காவது குறிக்கோளான பிரேமா அல்லது அன்பு இந்த மூன்று முறைகளுக்கும் அப்பாற்பட்டது. சிந்தனை, சொல் மற்றும் செயலுக்கு அப்பாற்பட்டது. தெய்வீக அன்பு எளிதில் புரிந்து கொள்ள முடியாதது. பிரேமா அல்லது அன்பு, அந்த அன்பே கடவுள். அதை ஒரு பேச்சு முறைக்காகவோ மனிதன் அணுகுமுறைக்காகவோ அல்லது உடல் நடத்தையாகவோ கருதுவது அதை மிகவும் இழிவுபடுத்துவதாகும். அன்புக்கு சுயநலத்தின் எந்த தடயமும் இல்லை. அது அது நோக்கங்களால் கட்டுப்படுத்தப்படவில்லை. பகவானின் செய்தியை கேட்ட அனைவருக்கும் நன்றி. ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.